WinWinx Academy புதிய உலக சாதனை படைத்தது. WinWinx Academy-யின் 823 மாணவர்கள் வெறும் 8 நிமிடங்களில் 50,000 கணித கணக்குகளை சரியாக முடித்து புதிய உலக சாதனையை படைத்துள்ளனர். அபாகஸ் மற்றும் வேதிக கணித முறைகளை பயன்படுத்தி மாணவர்கள் இந்த அதிசயமான சாதனையை நிகழ்த்தியுள்ளனர். மாணவர்கள் கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல், வர்க்கம், கனமூலம், குறைந்த பொதுவிப்பாடு, மிக பெரிய பொதுவிப்பாடு, பகுபற்றி எண்கள் மற்றும் பல்கோண கணக்குகள் போன்ற கணித கணக்குகளை மின்னல் வேகத்தில் முடித்துள்ளனர். இந்த சாதனையை WinWinx Academy-யின் நிறுவனர் கவிதா சந்திரசேகர், இணை நிறுவனர் சுபத்திரா மற்றும் ஹேமலதா தமிழ்நாடு முழுவதிலும் உள்ள 14 பிரான்சைஸ் உரிமையாளர்களுடன் இணைந்து வழிநடத்தினர். இந்த நிகழ்வு இன்ஜீனியஸ் சாம் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் அமைப்பால் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டது. சான்றிதழ் ICWR தலைமை அதிதீர்ப்பு நிபுணர் ஆனந்த் ராஜேந்திரன் மற்றும் அதிதீர்ப்பு நிபுணர் மக்லின் ஜான் வசந்த் ஆகியோரால் வழங்கப்பட்டது. இந்த சாதனை அபாகஸ் மற்றும் வேதிக கணித முறைகள் குழந்தைகளின் மூளையின் உறுதியையும் கற்றல் திறனையும் மேம்படுத்தும் திறனை உறுதிப்படுத்துகிறது. WinWinx Academy abacus மற்றும் வேதிக கணிதம் போன்ற அறிவியல் அடிப்படையிலான கற்றல் முறைகளின் மூலம் மாணவர்களின் புத்திசாலித்தனத்தையும் கணித திறனையும் மேம்படுத்தும் முன்னணி கல்வி நிறுவனமாகும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு பிரதிநிதியுடன் அகாடமி உறுப்பினர்கள் உள்ளனர். இந்த உலக சாதனை மாணவர்களின் அறிவியல் திறன்களை வளர்ப்பதில் அகாடமியின் அர்ப்பணிப்பை வெளிப்படுத்துகிறது.
This is Kavitha Chandrasekhar, WinWinx Academy-யோட founder. ஆக்சுவலாக இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னா, கடலூரில் டிவி மஹாலில் நம்ம WinWinx Academy overall Tamil Nadu ஃபுல்லாக நிறைய இடத்துல இருக்குது. ஸோ அந்த ஃப்ரான்ச்சைசிலேருந்து எல்லோரும் வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 17 ஃப்ரான்ச்சைசி நம்மகிட்ட இருக்குது. இந்த 17 ஃப்ரான்ச்சைசிலேருந்து குழந்தைங்க இங்கே வந்து வேரியஸ் பிளேஸ், விழுப்புரம், சிதம்பரம், கடலூர், ஓட்டி, சாவடி, அம்மாப்பேட்டை, புவனகிரி, நிறைய ஏரியாவிலேருந்து குழந்தைங்க ட்ராவல் பண்ணி இங்கே வந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட 823 குழந்தைங்கள்லாம் சேர்ந்து 50,000 சம்ஸ் சரியாக போடுறோம்னு சேலஞ்ச் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி இந்த ஈவெண்ட் கிராண்ட் ஈவெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ரொம்ப அழகாக முடிஞ்சிச்சு. வெறும் 8 நிமிஷத்துல ரொம்ப சூப்பராக குழந்தைங்க பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எங்கள் டீச்சர்ஸ் ரொம்ப அழகாக சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஈவெண்ட் நடத்தி கொடுத்த ஆனந்துக்கு ரொம்ப thank you சொல்கிறோம். இன்ஜீனியஸ் சாம் வேர்ல்ட் ரெக்கார்ட் அவங்க மூலமாக பண்ணியிருந்தோம். அந்த ஆர்கனைசேஷன் மூலமாக நாங்கள் WinWinx Academy-யோட டீமோடு சேர்ந்து ரொம்ப அழகாக பண்ணியிருந்தோம். இந்த ஈவெண்ட் ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம். பேரண்ட்ஸ் ரொம்ப ஹாப்பியாகவும் போயிருக்காங்க. ஸோ குழந்தைங்க ரொம்ப ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் பண்ணிவிட்டு குழந்தைங்க அழகாக ஸ்டேஜ் அவார்ட் வாங்கும்போது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. எங்களுக்கு ரொம்ப ப்ரௌடாக இருந்துச்சு. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நாங்கள் வேர்ல்டு ரெக்கார்ட் பிரேக் பண்ணுறோம் இந்த தடவை. ரொம்ப வருஷத்தோட கனவு எங்களுக்கு. ஸோ இந்த டே ஒரு பிக் டேவாக இருக்கும், என் லைஃப்லேயே இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன் அப்படின்னா ரொம்ப நாள் என்னோட கனவு, எங்களோட கனவு, எங்கள் டீமோட கனவு, WinWinx Academy-யோட கனவு இன்றைக்கி நிறைவேறிச்சு. Thank you so much everyone. Thank you, thank you so much.